வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு கதை அப்படிங்கும் போதில் அதற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு நடிப்பவன் தான் ஒரு அற்புதமான ஒரு நடிகன். அது எல்லா நடிகர்களுக்குமே பொருந்தும். இப்போ அஜித் குமார்லாம் எடுத்தீங்கன்னா திடீர்னு எடையை குறைப்பார், திடீர்னு குண்டாயிருவார். கேட்டால் வந்து அது கதையின் ஒரு அடிப்படை. டைரக்டர் சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி சார் இத்தனை கிலோ நினச்சா எடை குறைஞ்சாதான் அந்த முகத்தினுடைய அந்த சுச்சுவேஷன், மற்றபடி வந்து சீன் ஒத்து வரும். ஏன்னா நீங்கள் டபுள் ட்ரிபிள் நடிக்க போகிறீங்க, ஒரு வித்தியாசத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக உடம்பை குறைக்க வேண்டும் அல்லது முக பாவங்களை சில மாற்றங்களை கொடுத்துருவாங்க. அது ரொம்ப சிம்பிள். ஆனால் உடம்பை ஏற்றுறது உடம்பை குறைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இதான விஷயம் கிடையாது, எளிமையான விஷயம் கிடையாது. அது மாதிரி தான் இஞ்சி இடுப்பழகி அப்படிங்கிற படத்தில் வந்து அனுஷ்கா வந்து உடம்பை ஏற்றுனாங்க, இன்னைக்கு வரையும் அவங்களால குறைக்கவே முடியல. புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் ஏற்றுனவங்க இறக்க முடியாமல் இருந்திருக்கிறாங்க, இறக்கினவங்க ஏற்ற முடியாமல் தவிச்சிருக்கிறாங்க இன்றைக்கும். ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து சிக்ஸ் பேக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சூர்யாவுடைய ஒரு முதல் படம், அந்த படத்தில் அவருடைய படத்தில் அறிமுகம். அது கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம். உடம்பை வந்து நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு மற்றபடி அதை வந்து எலும்பு தெரியக்கூடிய அளவுக்கு அது காட்டக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்துக்கு காரணம் என்ன, கதையின் அமைப்பு அந்த மாதிரி. வாரணம் ஆயிரத்தில் சூர்யா நடிச்சிருப்பார். அதுக்கு முன்னால் வந்து யாருமே அந்த அளவுக்கு நடித்ததா எந்த தகவலும் கிடையாது. ஆனால் அதுக்கு பின்னால் வந்து நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் வந்து ஒரு தகவலின் அடிப்படையில் நடிகர் சிவக்குமார், அதாவது நடிகர் சூர்யாவுடைய அப்பாவுடைய சிவகுமாருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியலை, தெரியாம தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெட்ரோ அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் வந்து சிவகுமார் பேசியிருக்கார். அதாவது வந்து நடிகர் சூர்யா என் பையன்தான் வந்து முத முதல்ல சிக்ஸ் பேக்காக நடித்தவர் வாரணம் ஆயிரத்தில். Right, okay. அதற்கு பின்னால் யாராவது நடித்தது உண்டா? கார்த்தி கூட பண்ண கிடையாது, அதுவும் அவருடைய மகன் தான், கார்த்தி கூட பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து இதற்கு முன்னால் யாரும் நடிக்கவில்லை அப்படிங்கிறது ஓகே. ஆனால் அதற்கு பின்னால் வந்து ஏகப்பட்ட பேர் நடிச்சிட்டாங்க. அர்ஜுன், அருண் விஜய், மற்றபடி வந்து அடுக்கிட்டே போகலாம், ஜெய், பரத், ஏன் நம்ம நகைச்சுவை நடிகர் இன்னைக்கு அறிமுகமாகி இப்பொழுது வந்து கதாநாயகன் அந்தஸ்து உயர்ந்திருக்க சூரி கூட வந்து சிக்ஸ் பேக்காக நடிச்சிட்டார். அதனால் வந்து சிக்ஸ் பேக் அப்படிங்கிறது வந்து அந்த நேரத்தில் வந்து சூர்யாவுக்கு தூக்கி விடப்பட்ட ஒரு கேரக்டர் வாரணம் ஆயிரம்ங்கிற படத்தில். மற்றபடி அதற்கு பின்னா ஏகப்பட்ட பேர் நடித்ததுனால அந்த சிக்ஸ் பேக் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரபலியமாலாம் இன்னைக்கு கிடையாது. கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேவைப்படக்கூடிய சமயத்தில் டைரக்டர் சொல்லுவாங்க, ப்ரொடியூசர் சொல்லுவாங்க, ஒரு நடிகர் நடித்து கொடுத்து தான் ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இல்லாட்டி படம் என்னடா அது கதை வேற மாதிரி போயிட்டுருக்கு, இவங்க வேற மாதிரி ஒரு பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிடக்கூடாது இல்லையா? அதனால் வந்து அந்த கதைக்கு தகுந்தால் போன்ற அந்த அந்த ஓட்டம், கதை ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி இவங்களுடைய ஒரு பாடி, அந்த உடல்நிலை இருக்கக்கூடிய சமயத்தில் தான் கதையோடு அவர் உடலும் ஒத்து போகக்கூடிய அந்த வாய்ப்பு வரக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தினா தான் வந்து அது கதையினுடைய ஈக்குவலாக வரும். இல்லாவிட்டால் வராது. கதை வேறு, இவருடைய உடல்நிலை வேறு. பைல்வான் மார் அப்படின்னு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் பைல்வான் கேரக்டர் அப்படின்னா, குண்டான கேரக்டர் அப்படின்னா ஒல்லியாக காட்டினா என்ன பண்ண முடியும்? அதனால் வந்து வாரணம் ஆயிரத்தில் வந்து சிக்ஸ் பேக் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து உடலை வருத்தி அதை வந்து தன்னை கட்டுப்படுத்தி சிக்ஸ் பேக்காக தன்னை மாற்றினார் என்பது அது ஒன்று பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதற்கு பின்னால் வந்து யாருமே செய்யவில்லை அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி தான் பலவிதமான கருத்துக்களில் வந்து நடிகர் சிவகுமார் மாட்டியிருக்கிறார். அவருடைய செய்கைகளும் அதே மாதிரி தான். இத்தனைக்கு வந்து ஒரு திரையுலகின் ஒரு மார்க்கண்டேயம். ஆமாம், உண்மையிலே வந்து அவர் வந்து சில நேரங்களில் வந்து சர்ச்சைக்கு விஷயமாக நடந்துக்குவார். ஒரு கூச்ச சுபாவத்தோடு, மற்றபடி வந்து அப்பா வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு ஒரு அது எதிர்ப்பாக காட்டுகிறாரா அல்லது நன்மைக்காக செய்கிறாரான்னு தெரியாது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஃப்ரெண்டு எதிர்புதிரமாக சந்திக்கிறாங்க. உடனே வந்து அவர் என்ன பண்ணுறாரு, கழுத்தில் வந்து ஒரு துண்டு போடுறார். உடனே அந்த துண்டை தூக்கி வீசி எறிஞ்சிடுறார். அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து சமாதானமாகி அவரும் நானும் ஒரே தோழர் அப்படின்னு சொல்லி கைகோர்த்து போகிறாங்க. ஏன் இந்த கைகோர்த்து போகக்கூடிய விஷயத்தை வந்து முதலே செஞ்சிருந்தா சிவகுமார் நல்ல பேர் தானே, எடுத்தோடனே ஏன் செய்ய மாட்டேன்? இத்தனை அற்புதமான ஒரு நடிகர். ஆமாம், சிவாஜிக்கு இணையான ஒரு நடிகர்னா சிவகுமார் தான். இன்னைக்கு வந்து விக்ரம் இருந்தாலும் அன்னைக்கு வந்து சிவாஜிக்கு ஈக்குவல் வந்து சிவகுமார் தான். ஆக்ஷன் அப்படின்னா அப்போ உடனே நடிப்பு வந்துடும் சிவகுமாருக்கெல்லாம். அப்படிப்பட்டவர் ஏன் ஒரு பப்ளிக்கான இடத்தை இந்த மாதிரி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு புரியாத புதிராக இருந்துட்டு இருக்கு.
அப்போ வந்து இவருக்கு வந்து ஒரு பொது வெளியில் வந்து எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி தான் ரெட்ரோ ட்ரெய்லர் வந்து பொதுவெளி பட ட்ரெய்லர் வெளியிட்டு எவ்வாறு பேச வேண்டும் என்பது இன்னைக்கு தெரியாமல் மாட்டியிருக்கிறார். இப்போ வந்து சூர்யாவுடைய ரசிகர்களோட வறுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னங்க நீங்கள் வாட்டுக்கு இந்த மாதிரி பேசுறீங்க, ஆல்ரெடி வந்து சூர்யாவோட படமே ஓட மாட்டேங்குது, இதை வேற சொல்லிட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா படம் எப்படி ஓடும் அப்படின்னு ஒரு வகை. இன்னொரு வகை வந்து சிவகுமாருக்கு முதல்ல சொன்ன மாதிரி வந்து பொது வெளியில் பேச தெரியவரை எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அவருக்கு தெரியாமல் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறார். நடிப்பில் சிகரமாக இருக்கலாம், ஆனால் வந்து எவ்வாறு பேச வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு கலை. அதே மாதிரிதான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறேன், ஒரு ரசிகர் வந்து என்னடா பழம்பெரும் நடிகராச்சு, அற்புதமான நடிகராச்சு சிவகுமார் போட்டு செல்ஃபி எடுத்திருக்கிறார். உடனே என்ன பண்ணிருக்கிறார், அந்த செல்போனை தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டார். அப்புறம் அடுத்த நாள் சமாதானமாக போய் 18,000 20,000 இவரே வலுக்கட்டாய செல்போனை வாங்கி கொடுத்துருக்கார். இது எதுக்கு தேவையில்லாத வேலை? ஒரு ரசிகர் அப்படின்னா அது பப்ளிக்காக இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, ஒரு இருந்து பக்கத்தில் ரெண்டு. இந்த காலத்தில் செல்ஃபி அப்படிங்கிற பேர், எங்கள் காலத்துல இருந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. இன்றைக்கி அப்படி அது செல்ஃபியாக மாறிவிட்டு, ஏன்னா வந்து செல்ஃபோனில் எடுத்தனால செல்ஃபியாக மாறிடுச்சு. ஃபோட்டோ எடுக்கக்கூடிய சமயம் இன்னொருத்தர் எடுத்தால் தான் முடியும். இது அப்படி இல்லை, எவனா ஒருத்தர் ரோட்டில் போகிறவங்க எடுப்பான்னு சொல்லிட்டு தம்முடைய செல்ஃபோனை கொடுத்து வச்சு ஆன் பண்ணி அவன் எடுத்து விட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி சிவகுமாரால் ஏன் மாற முடியவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை அவர் பொழுதுனைக்கும் பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா அவங்க பசங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் பையனுடைய ரெட்ரோ நிகழ்ச்சியில் இந்த ப்ரொமோஷன் ட்ரெய்லர் விழா நிகழ்ச்சி பேசக்கூடிய சமயத்தில் அது சூர்யாவை பாதிக்கும் என்பது ஏன் சிவகுமார் உணரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதே மாதிரி தான் சமீபத்தில் கூட சில ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் கூட சில பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்து பப்ளிக்காக எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதே நேரத்தில் ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வந்து சிவகுமார் போன்றவர்களுக்கு சொல்ல வேண்டுமா அப்படிங்கிறது உண்மையிலே வந்து மனசுக்கு நெருடலான விஷயமாக இருந்தாலுமே கூட அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே என்ன காட்டுது, அவருக்கு வந்து பொது வழியில நடிக்கிறாருங்க, ஆனால் வந்து மக்கள் முன்னால் அவருக்கு நடிக்க தெரியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா தெரியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.